ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு என்ன டிப்ஸ் சொல்ல போறேன்னா, எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. என்னன்னா முகத்துல இருக்கிற மங்குகள் தான். இந்த முகம் ஃபுல்லா நல்லா கருப்பு கருப்பா வந்துரும். வெயில் படுற எல்லா இடங்கள்லயுமே வந்துரும். முகத்துல மட்டும். உடம்பெல்லாம் பார்த்தா நல்லா வெள்ளையா இருக்கும், நல்ல கலரா இருக்கும். ஆனா முகத்துல பார்த்தா ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜா இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு வந்து இப்படித்தான் இருக்கும். எதனால அந்த மாதிரி வருதுன்னு சொன்னா, அது வந்துட்டு ரொம்ப சாஃப்டான ஸ்கின் உள்ளவங்களுக்கு தான் அந்த மங்குகள் வந்து வரும். வெயில்ல போனா வெயில் வந்து தாங்கிக்காம அந்த ஸ்கின் வந்து பொறுக்க முடியாம அப்படியே வந்துட்டு அந்த பிளாக் ஆகிடும். கருப்பா உள்ளவங்களுக்கு இருக்கும், ஆனா தெரியாது. கருப்பா உள்ளவங்களுக்கு வந்து எந்த ஒண்ணுமே முகத்துல சீக்கிரமா வரவே வராது. ஆனா ரொம்ப கலரா உள்ளவங்களுக்கு எந்த ஒண்ணுனாலும் முகத்துல டக்குன்னு வந்து வந்துரும். இத ஏற்கனவே மங்குகள் இருந்தாலும் அதாவது இனிமேலும் வராம வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெயில்ல போகும்போது என்ன செய்யணும்னா, கற்றாழை ஜெல் இருக்கு இல்லையா, ஆலிவேரா ஜெல், அதை வந்துட்டு முகத்துல தடவிட்டு நம்ம வெயில்ல போகலாம். போயிட்டு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அடுத்து சன்ஸ்கிரீன் வந்துட்டு நல்ல சன்ஸ்கிரீன் வந்துட்டு எதுவா இருந்தாலும் வாங்கி வெளியில போகும்போது நம்ம வெயில்ல போகும்போது போட்டுட்டு போகலாம். வந்துட்டு முகத்தை கழுவிக்கலாம். இந்த மங்குகள் வந்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நிறைய வந்து வருது. எல்லாம் நிறைய ஆண்களுக்கு வந்து அது இருக்கு, பெண்களுக்கும் இருக்குது. இத போகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, நல்லா நிறைய தண்ணி குடிக்கணும். வெளியில போயிட்டு வந்தா ஜில் தண்ணியில முகத்தை வந்து கழுவிடணும். அப்படியெல்லாம் பண்ணுச்சுன்னா ஸ்கின் வந்து கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். முகத்துல வந்து அது அந்த மாதிரி எல்லாம் வந்து எதுவுமே வராது. ஆனா இத போகிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன், இத வந்து செஞ்சு பாருங்க. அவ்வளவு அருமையான சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து முகத்துக்கு வந்து நிறைய வந்து சோப்பு வந்து போட்டு தேய்க்க கூடாது. ஸ்கின் கண்டிப்பா வந்து டேமேஜ் ஆகும். ஏதாவது ஒரு நல்லா ஃபேஸ் வாஷ் வச்சு முகத்தை கழுவலாம். கடலை மாவு வச்சு முகத்தை கழுவலாம். பச்சை பயிறு மாவு இருக்கு இல்லையா, அதை வச்சு முகத்தை கழுவலாம். கோதுமை மாவுல வச்சுட்டு முகத்தை கழுவலாம், சூப்பரா இருக்கும். உளுந்த மாவுல வந்துட்டு உளுந்து வந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு அரைச்சிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு உளுந்த மாவுல வந்துட்டு முகத்தை கழுவி வந்தா முகம் வந்து அவ்வளவு சூப்பரா அவ்வளவு சரியான வெள்ளையா இருக்கும். அரிசி மாவுல முகத்தை கழுவலாம், முகம் வந்து நல்லா அருமையா சூப்பரான ஒரு கலர் வரும். அரிசி மாவுல வந்துட்டு அரிசி மாவு முகத்துக்கு போட்டாலும் செம கலர் வரும். அதே மாதிரி உளுந்த மாவு போட்டாலும் ரொம்ப பயங்கரமான ஒரு கலர் வந்து வரும். இந்த மங்குகள் வந்து போகிறதுக்கு என்ன செய்யணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து முகத்தை சுத்தமா கழுவிடணும். நல்ல ஜில் தண்ணியில முகத்தை கழுவிட்டு அப்படியே வந்து ஃபேன் காத்துல வச்சு அப்படியே வந்துட்டு இப்படியே மசாஜ் பண்ணி கொடுத்து அது காஞ்சிக்கும். அது வந்து காஞ்ச பிறகு லெமன் சாறு ஒரு ஸ்பூன், காஃபி தூள் ஒரு ஸ்பூன், தேன் ஒரு ஸ்பூன், பால் ஒரு ஸ்பூன், முல்தானி மெட்டி ஒரு ஸ்பூன், எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதை அப்படியே வச்சிடணும். அப்படியே வச்சுட்டு மறுபடியும் நல்லா எடுத்து கலந்துட்டு முகத்துல நல்லா வந்துட்டு ஃபுல்லா லேசா அப்படியே மசாஜ் பண்ணி கொடுக்கணும். மசாஜ் பண்ணி கொடுத்து கழுத்து பகுதிகள், இந்த மூக்கு பகுதி, கழுத்து இதெல்லாமே நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் முகத்துல வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கணும். முகத்துல அப்ளை பண்றப்ப க கழுத்துல கண்டிப்பா அப்ளை பண்ணணும். ஏன்னா முகம் வந்து ஒரு கலர், கழுத்து வந்து வேற ஒரு கலர்ல இருக்கும். கைகளுக்கு, கால்களுக்கு எல்லாமே அப்ளை பண்ணலாம். கை ஃபுல்லாமே அப்ளை பண்ணலாம். நல்லா அப்ளை பண்ணிட்டு இந்த உதடுகள், இந்த வாய்க்குள்ள மட்டும் போகாத அளவுக்கு, கண்ணுக்குள்ள மட்டும் போகாத அளவுக்கு நல்லா முகத்துல, காதுல, கழுத்துல, பின் சைடு, முன் சைடு எல்லாம் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு கரெக்டா எது செஞ்சாலுமே இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாம் சொல்ல மாட்டேன். இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாம் விட்டா அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ரிசல்ட் வந்து கிடைக்காது. கரெக்டா ஒரு மணி நேரம் வந்து விடணும். ஒரு மணி நேரம் விட்டுட்டு வெறும் தண்ணியில தான் முகத்தை கழுவணும். முகத்தை வந்து கழுவும் போது கண்டிப்பா வந்து அந்த அன்னைக்கு சோப்பு கண்டிப்பா போடக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு நம்ம வந்துட்டு ஃபேஸ்க்கு வந்து எந்த ஒண்ணு போட்டிருந்தாலுமே அந்த அன்னைக்கு சோப்பு போட்டு கழுவக்கூடாது. மறுநாளைக்கு தான் நம்ம சோப்பு போட்டு கழுவணும். அந்த மறுநாளைக்கு சோப்பு போட்டு கழுவும் போது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகம் வந்து அவ்வளவு அழகா செம்ம வெள்ளையா இருக்கும், பயங்கர கலரா இருக்கும். ஆனா அப்பவே சோப்பு போட்டு கழுவியாச்சுன்னா ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம போட்டதெல்லாம் ஸ்கின்ல வந்துட்டு அது இருந்ததை எல்லாமே வெளியில போயிடும். அதனால வந்துட்டு எந்த ரிசல்ட்டுமே கிடைக்காது. மறுநாள் தான் சோப்பு போட்டு கழுவணும். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் நாள் செய்யும் போதே அவ்வளவு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து டெய்லி பத்து நாளைக்கு செஞ்சு பாருங்க. பத்து நாள் தொடர்ந்து செய்யும் போது இன்னும் சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு இப்படி செய்யும் போது அந்த மங்குகள் இருந்த இடமே காணாது. இந்த முகத்துல வந்து ஏற்கனவே மங்குகள் இருந்துச்சா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு முகம் வந்து அவ்வளவு செம்மையான ஒரு கலர் ஆயிடும், நல்ல வெள்ளையாயிடும். போட்டுட்டு இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யலாம், டெய்லி செய்யலாம். ஒரு பத்து நாளைக்கெல்லாம் தொடர்ந்து டெய்லி செஞ்சு பாருங்க. ஏன்னா ப நிறைய மங்குகள் இருந்துச்சுன்னா பத்து நாளைக்கு கண்டிப்பா தொடர்ந்து செய்யுங்க. செய்யும் போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வாரத்துல ரெண்டு நாள் செஞ்சுக்கலாம். ஆனா இத வந்து செஞ்சானா மாத்தி மாத்தி செய்யக்கூடாது. எது செஞ்சாலுமே எதே ஏதாவது ஒரே ஒண்ணுதான் செய்யணும். ஒன்ன செய்யும் போது அவ்வளவு அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகத்துக்கு நான் இன்னொரு டிப்ஸ் சொல்றேன். உளு உளுந்த மாவு இருக்கு இல்லையா, உளுந்த மாவு ஒரு ஸ்பூன், பால் ஒரு ஸ்பூன், தேன் ஒரு ஸ்பூன். எல்லாத்தையுமே நல்லா கலந்து முகத்துல அப்ளை பண்ணி ஒரு மணி நேரம் விட்டு முகத்தை கழுவி பாருங்க. முகம் வந்து அவ்வளவு ஒரு வெள்ளையா இருக்கும். ஆனா உளுந்த மாவை வந்துட்டு ஃபர்ஸ்ட்லயே பால்ல வந்துட்டு ஊற வச்சிடணும். அது எந்த அளவுக்கு வந்து நம்ம கையில எடுத்து முகத்துல அப்ளை பண்ற அளவுக்கு வந்துட்டு நம்ம அதுல பால் கலக்கணும். காய்ச்சின பாலும் கலக்கலாம், காய்ச்சாத பாலும் கலக்கலாம். கலந்துட்டு நல்லா வந்து அது வந்து ஒரு இட்லி மாவு அளவுக்கு அந்த பதத்துக்கு தான் வரணும். ஏன்னா ரொம்ப திக்கா இருந்தாலும் முகத்துல ஒட்டாது, கொட்டிரும். ரொம்ப தண்ணியா இருந்தாலும் துணியெல்லாம் வந்துட்டு வலிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முகத்துல போடுற அளவுக்கு இட்லி மாவு அளவுக்கு வந்து இட்லி மாவு பதத்துலதான் இருக்கணும். அந்த மாதிரி கலந்துட்டு அதுக்கப்புறம் அதுல தேன் கலந்து, தேன் பத்தல அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சர்க்கரை கலந்துக்கலாம். சர்க்கரை கலந்துட்டு முகத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் எது போட்டாலுமே கொஞ்சம் நம்ம மசாஜ் பண்ணி கொடுக்கணும். முகத்துல வந்துட்டு எது போடுறதுக்கு முன்னாடியும் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து முகத்தை கழுவிடணும். முகத்தை கழுவிட்டு நம்ம துடைக்காமையே அப்படியே வந்துட்டு இப்படியே வந்து தட்டி தட்டி குடிச்சுன்னா காஞ்சிக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு எந்த ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலுமே நம்ம வந்து போடணும். அப்படி வந்து போட்டு வந்துச்சுன்னா முகம் வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முகத்துல இருக்கிற மங்குகள் எல்லாமே போயிடும். முகம் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். அடுத்து இந்த முகத்துக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். கடலை மாவு இருக்கு இல்லையா, கடலை மாவுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு எடுத்துட்டு பால் ஒரு ஸ்பூன், எல்லாத்தையுமே நல்லா கலந்து அதே மாதிரியே முகத்துல நல்ல ஒரு ஃபேஸ் பேக் வந்துட்டு நல்லா போட்டுட்டு கழுத்து பகுதி எது போட்டாலுமே கைகள் எல்லாம் வந்துட்டு எல்லாமே வெயில்ல படுற இடங்கள் இல்லையா, கை பகுதிகள் கழுத்து பகுதிகள் எல்லாம் வந்து போடுங்க. கண்ணை சுத்தி இருக்கிற கருவளையம் எல்லாம் கண்டிப்பா வந்துட்டு போயிடும். இந்த உதடுகளை சுத்தி க இந்த கருமைகள் இருக்கும், அது எல்லாமே போயிடும். கழுத்துல வந்துட்டு செயின் போட்டிருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த செயின் போடுறதுனால இந்த ரெண்டு சைடு வந்து கழுத்துல கருமைகள் நிறைய இருக்கும். அந்த கருமைகளுக்கெல்லாம் போடுங்க. போட்டுச்சுன்னா நல்லா வந்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். போட்டுட்டு எது போட்டாலும் சரி ஒரு மணி நேரம் அளவுக்கு விட்டா மட்டும்தான் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்துல எல்லாம் கழு கழுவிடுச்சுன்னா அவ்வளவு வந்து அவ்வளவு சீக்கிரமா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. லேட் ஆகும், நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு லேட் ஆகும். ஆனா ஒரு மணி நேரம் விட்டுட்டு எது பண்ணாலுமே கழுகுறப்போ நம்ம ஃபர்ஸ்டே வந்து குளிச்சுட்டு வந்து தான் அதெல்லாம் செய்யணும். ஃபேஸ் பேக் போடுறது வந்துட்டு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுட்டு போய் குளிச்சிருச்சுன்னா அது வந்து சரியாகாது. அது வந்து போட்டு எந்த பிரயோஜனமே இல்லை. நம்ம குளிச்சுட்டு வந்த பிறகுதான் இதையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சோப்பு வச்சு கழுவணும்னா மறுநாள் தான் சோப்பு வச்சு கழுவணும். அதே நாள் வந்துட்டு எந்த ஃபேஸ் பேக் போட்டாலுமே சோப்பு வச்சு கழுவவே கூடாது. இந்த மாதிரி செஞ்சு வந்தா முகத்துல இருக்கிற மங்குகள் எல்லாமே மறையும், கருமைகள் எல்லாமே மறையும். எது செஞ்சாலுமே தொடர்ந்து வந்து செஞ்சு வந்தா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்ப நான் மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, மூணு டிப்ஸ்ல எது செஞ்சாலும் சரி, ஏதோ ஒண்ணு தொடர்ந்து வந்து செய்யும் போதுதான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரே நாள் செஞ்சுட்டு மறுநாள் விட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்காது. ஒரு ஒரு வாரத்துக்கு செஞ்சுட்டு விட்டாலும் நல்ல ரிசல்ட் கண்டிப்பா வந்து கிடைக்காது. தொடர்ந்து செஞ்சு பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். நீங்களே பாப்பீங்க, உங்களை பார்க்கும்போது உங்களுக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். இதை வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, இதை வந்து ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இதை வந்து ஆண்களுக்கும் போடலாம். ஆண்களுக்கும் போட்டாலும் அந்த மங்குகள் இருந்தா மறைஞ்சிரும், முகப்பருக்கள் மறைஞ்சிரும், முகத்துல இருக்கிற கருமைகள் வந்துட்டு மறைஞ்சிரும், முகம் வந்து நல்லா இருக்கும். வெயில்ல போகிற ஆண்கள் வந்து இதை கண்டிப்பா வந்துட்டு போயிட்டு வந்துட்டு வேலை முடிச்சு வந்து நைட் வந்து ஒரு மணி நேரம் இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கலாம். காலையில எந்திரிச்சு பார்த்தா அவ்வளவு சூப்பரா இருக்கும் முகம் வந்துட்டு. ஆண்கள் வந்து கண்டிப்பா இதை வந்து செய்யுங்க. ஆண்கள் இப்படி இதை செய்யும் போது முகம் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கும். என்னன்னா வெயில்ல போனா ரொம்ப வந்துட்டு ஸ்கின் வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிடும், ரொம்ப வந்து டல்லா இருக்கும், அவ்வளவு வந்து கருப்பாயிடும். நீங்க இதை செஞ்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி வந்து செய்யுங்க. எது செஞ்சாலுமே தொடர்ந்து செய்யுங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும், நல்ல.